தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் என்பது என்ன அப்படின்னு சொன்னா, உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? மாடுகளுக்கு வர்ணம் தீட்டுவார்கள், மாடுகளை வச்சு பண்ணுவோம், இதெல்லாம் சொல்லுவோம். நன்றி செலுத்தும் நாள். அந்த மண் வாசனையோட அந்த ஏர்கலைப்புகளை அந்த வயலில் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழும் யோசிச்சு பாருங்க அந்த மாடுகள். அப்போ வந்து அந்த மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் நாள் அப்படி ஏன்னு கேட்டால், அது அப்படி உழும்பொழுதுதான் நமக்கு வந்து நமக்கு ஒரு உணவு என்பது கிடைக்கும். அப்பொழுது இந்த மாடுகளை நாம் எல்லாமே கிராமப்புறங்களில் பார்ப்போம். நம்ம மாடுகளுக்கெல்லாம் வர்ணம் தீட்டி நல்லா அதுக்கு ஒரு நல்ல அங்கே சால்வையெல்லாம் போத்தி என்னென்னமோ பண்ணுவாங்க. ஏன்னா கோமாதா எல்லா தெய்வங்களும் பசுமாட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதை உணர்த்துகிறது அப்படின்னு சொன்னால், நாம் வந்து விலங்கினங்களுடன் நட்புறவாக இருக்க வேண்டும். அவங்க கிட்ட வேலை வாங்கிக்கிறோம் நம்ம உழவர்த்து நல்ல உழறத்துக்கு. ஆனால் அதை நம்ம வந்து கொண்டாடுகிறோமா அப்படின்னு சொன்னால், இதை உணர்த்துவதற்கு தான் மாட்டுப் பொங்கல். ஜல்லிக்கட்டு விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வீரம் இருக்கும். காளைகள், அந்த காளைகள் எல்லாம் எல்லாவற்றிற்குமே ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த மாட்டுப்பொங்கல் என்று மாடுகளை வைத்து பூஜை செய்யும் பொழுது, பூஜை அப்படின்னு சொன்னா அது சந்தோஷப்படும். நம்ம பண்ணிக்கிறோம் இல்ல, நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், நம்ம அலங்காரம் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி மாடுகளுக்கு ஒரு உணர்வு இருக்கு. அதனால நன்றி உணர்த்துவதற்காகத்தான். இன்னொன்று மித்ர தர்மம் அப்படின்னு ஒன்று இருக்கு. பத்ரிஜி சொல்லியிருக்காரு, மித்ரன்னாலே தோழன். என்ன இது எதை உணர்த்துவதுன்னா, நாம் சைவமாக இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டால் விலங்கினங்களுக்கும் ஒரு உயிர் இருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த சைவம் சாப்பிடுபவர்களை விட அசைவம் சாப்பிடுற குணங்கள் எப்படி இருக்குன்னு நீங்க என்ன நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. சைவமாக இருப்பவர்கள் எப்பொழுதுமே ஒரு சாந்தமாக இருப்பார்கள். கோபம் வந்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு சரி போ என்னவோ போட்டோம் அப்படின்னு இருப்பாங்க. அந்த குணம் வந்து எப்படி வரும்னா, அந்த சைவமாக இருந்தால் மட்டும்தான் வரும். அசைவம் சாப்பிடுபவர்கள் குணங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டுத்தனமான குணம், விஷயங்கள் அவங்கள்ட்ட மாறுபட்ட குணங்கள் இருக்கும். அதனால் இந்த மாட்டுப் பொங்கலில் நாம் அனைவரும் சைவமாக இருக்க வேண்டும் என்று நம் முதலில் நாம் நினைத்து கொள்ளலாம். மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் நாள் தான் மாட்டுப் பொங்கல். சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு விஷயமும் இப்போ எல்லா பண்டிகைகளுமே அர்த்தம் உணர்ந்து நாம் செய்யும் பொழுது அந்த நாள் ஒரு சந்தோஷமான நாளாக, ஒரு ஆற்றல் மிக்க நாளாக நாம் கண்டிப்பாக இருக்கும். இங்கே வெஜிடேரியன் ரேலிஸ்லாம் நடக்கும். அப்போ போய் பாருங்களேன், சுற்றி இருக்க விலங்குகள் எல்லாம் நம்மளை வந்து சந்தோஷமா பார்க்கும். எனக்காக நீ பாடுபடுறியா, எனக்காக பேசுறியா, நீ ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு அது மனசார வாழ்த்தும். நம்மளால் ஒருவர் சைவமாக மாறினால் கூட நாம் அடையும் சந்தோஷம் பேரானந்த நிலையில் இருக்கும். ஆன்மா எப்பொழுதும் பேரானந்த நிலையிலேயே இருக்க வேண்டும். ஆனந்தத்தை விட பேரானந்தம் என்பது மிக பெரியது. இன்னொன்று யோசிச்சு பாருங்களேன், நம்ம ரைடிங் அப்படின்னு போவோம், சவாரி எதுல போவோம்? யானை மேல சவாரி போவோம், குதிரை மேல சவாரி போவோம், ஒட்டகம் மேல சவாரி போவோம். இது இவ்வளோ பெரிய விலங்குகள், இது மூன்றுமே சைவத்து சைவம். நம்ம உடல் சைவத்திற்காக படைக்கப்பட்டது. அது ஒரு கிரைண்டர்ல நீங்க கொண்டு போய் அரிசி போடுறீங்க, டைட்டா சுத்திட்டே இருந்தா சுத்துமா?
அது நிறைய போடுறீங்க, தண்ணியே ஊத்தாம அது மாதிரி இருக்கும். அது மாதிரி நம்ம உடம்பில் இருக்கும் அத்தனை உறுப்புகளும் நம்ம என்ன பண்ணுமா, ஐயோ எனக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்துறியே, நான் வந்து எவ்வளோ நான் கஷ்டம் எவ்வளோ, ஏன்னா உடல் சைவத்திற்காக படைக்கப்பட்டது. அந்த ஒரு ஞானத்தை நாம் வந்து கொடுக்க வேண்டும். இந்த மாட்டுப்பொங்கல் என்று தீர்மானிப்போம். உலகம் பத்ரிஜி சொன்ன மாதிரி உலகமே சைவமாக மாற வேண்டும், உலகமே தியானமாக மாற வேண்டும், உலகமே பிரமிட் எனர்ஜியை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தியான ஜெகத், சாகாஹார ஜெகத், பிரமிட் ஜெகத், இது மட்டும்தான் நமக்கு தேவையான ஒன்று. ஆனால் இந்த மாட்டுப் பொங்கல் நன்றி செலுத்தும் நாள். இந்த நான்கு நாட்களும் அடுத்தது காணும் பொங்கல் பற்றி நம்ம பார்ப்போம். இந்த நான்கு நாட்களும் பொங்கலை மிகச் சிறப்பாக நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சிக்காக, சந்தோஷத்திற்காக, பேரானந்த நிலைக்காக என்ன பண்ணணும்? நிறைய நேரம் தியானம் செய்ய வேண்டும், புத்தகங்கள் வாசிக்க வேண்டும். நிறைய டைம் இருக்கும் இப்போ. அப்போ என்ன பண்ணணும்னா, குழந்தைங்களை நிறைய நமக்கு திருப்பி திருப்பி நீங்க வந்து போன இடத்துக்கே அழைத்து கொண்டு போகாமல் பிரமிட் சென்டருக்கு அழைச்சிட்டு போங்க. சந்தோஷமா அவங்க பார்க்கட்டும். அதை நம்ம வந்து நம்ம பயன்படுத்த வேண்டும். தியான பிரச்சாரம் செய்யுங்கள். நீங்க போகும் இடங்களில் எல்லாம் நம் தியானத்தை பற்றி பேசுங்கள். இந்த மாதிரி நிறைய செய்யுங்கள். மாட்டுப் பொங்கல் என்பது சாதாரண விஷயம் இல்லை. நன்றி செலுத்தும் நாள். மறுபடியும் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தியானத்தினால் மட்டும்தான் ஞானம் பெற முடியும். நன்றி.